யாழ்ப்பாணம் உரும்பிராயை பிறப்பிடமாகவும் லண்டன் Eastham ஐ வதிவிடமாகவும் கொண்ட பால் சத்தியநேசன் துரைசாமி அவர்கள் ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கிறிஸ்டியன் டேவிட் துரைசாமி, அகில் துரைசாமி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற சுகீர்தம் ரட்னநாயகம் அவர்களின் பாசமிகு பிராமகனும், சாமுவேல் காருண்யநேசன், Andrew திவ்யநேசன், டேனியல் ஜெபநேசன் ஆகியோரது அன்பு சகோதரரும், இந்துமதி, பிரமிளா, கிறிஸ்டினா(ஜெனி ஆகியோரது அன்பு மைத்துனரும், நயோமி, ஜெரமி, ஜென்சன், ஜோசுவா, ஜான் ஆகியோரின் பாசமிகு பெரியப்பாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.